Hello everyone, welcome level two clever. நானுங்க பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனல் லேட்டஸ்ட் வீடியோருக்கு ஒரு பதிவுத்துறையோட முக்கியமான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா பத்திரப்பதிவில் நாளை முதல் ஒரு முக்கியமான அறிவிப்பை பத்திரப்பதிவுத்துறை வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு, யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நாள் வந்து இந்த பதிவுத்துறையோட முக்கியமான அறிவிப்பெல்லாம் வந்து டெய்லி ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா பதிவுத்துறையில் ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த நோட்டிஃபிகேஷன் யார் யாருக்கெல்லாம் வந்து யூஸ் ஆக போகுது, ஸோ எப்போ இருந்து யூஸ் ஆக போகுது அப்படின்னு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் செய்தி வெளியீடு எண் எண்பத்தி ரெண்டு. நாள் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. ஸோ தைப்பொங்கலை முன்னிட்டு பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சார்பதிவாளர் அலுவலகங்களில் ஆவணப்பதிவுக்காக கூடுதல் முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு என வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அரசு செயலாளர் தகவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் ஒன்று வெளியாயிருக்கு. ஸோ அந்த நியூஸ் பற்றி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பொங்கலை முன்னிட்டு அடுத்து வரும் நாட்களில் அதிக அளவில் ஆவணங்கள் பதிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுவதால் பொங்கலை ஒட்டிய விடுமுறை நாட்கள் முடிந்து அடுத்த வேலை நாளான பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான காலத்தில் வரும் அனைத்து வேலை நாட்களிலும் அனைத்து சார்பதிவாளர் அலுவலகங்களிலும் கூடுதலாக பதிவு டோக்கன்கள் வழங்குமாறு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை செயலாளர் உத்தரவிட்டுள்ளார். ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு நூறுக்கு பதிலாக நூற்றி ஐம்பது டோக்கன்களும், இரண்டு சார்பதிவாளர்கள் உள்ள அலுவலகங்களுக்கு இருநூறுக்கு பதிலாக முந்நூறு டோக்கன்களும் வழங்கப்படும். மேலும் தற்போது வழங்கப்படும் பனிரெண்டு தட்கல் டோக்கன்களின் எண்ணிக்கை இனி இருபதாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பொங்கலை முன்னிட்டு ஸோ இப்போ நிறைய நாள் வந்து விடுமுறையாக அறிவிச்சிருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நாளை முதல் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரி ஃபுல்லாகவே ஜனவரி முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் சார்பதிவாளர் அலுவலகங்களில் நம்ம இனிமேல் பதிவு பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் நூறு டோக்கன் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க ஒரு நாளைக்கு ஒரு சார்பதிவாளர் இருந்தாங்க அப்படின்னா. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றம்பது டோக்கன்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அங்கே ரெண்டு சார்பதிவாளர் இருந்தாங்க அப்படின்னா இரநூறுக்கு பதிலாக முந்நூறு டோக்கன் வந்து வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தற் தக்கல் டோக்கன் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் இருபது டோக்கன்கள் வந்து உயர்த்தப்படும், அதாவது இருபது டோக்கன் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பன்னிரெண்டு டோக்கன் வந்து தக்கல்ல கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த பொங்கல் பண்டிகை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா சடனாக ஒரு அஞ்சு நாள் லீவ் வந்தங்காட்டி ஆவணப்பதிவு வந்து இப்போ அதிகமாகவே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லீவ் ஓரியன்டாக வரங்காட்டி பதினெட்டாம் தேதியிலிருந்து அதிகமாக வந்து ஆவணப்பதிவுக்கு வருவாங்க அப்படின்னு ஒரே ஒரு காரணத்துக்காக பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து டோக்கன்கள் வந்து அதிகமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் இன்றைக்கி முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.